27 நட்சத்திரங்கள்ல கார்த்திகை அடங்கியிருக்கு. அப்ப 27 தீபத்துக்கு குறைவா ஏத்தாதீங்க. 108 விளக்குங்கிறது நிறைவு. அப்ப 108 விளக்கு மேல போனீங்கன்னா 1000 விளக்கு போடணும்.
ஒரு அப்படி போடக்கூடாதா?
ஆமா, 108 108 தாண்டுனா 200 வராது, அங்க 333ன்னு வந்துடும், 501ன்னு வந்துடும்.
108 தாண்டிட்டாலே 1000 தான்.
இந்த கணக்கு அது யாருக்கு தெரியாம இருக்கீங்க. அந்த 108க்கு மேல ஒரு விளக்கு போட்டால் அதுக்கு மேல போடும்போது 333 விளக்கு போடுங்க.
கண்டிப்பா.
அந்த 333ங்கிறது 9, அதான் பாக்கியம். இல்லைன்னா 501. அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
எத்தனை விளக்கா இருந்தாலும் ஒற்றைப்படையில ஏற்றுறது
ஆமா, அதுல 27க்கு குறை இல்லாம போடுவது ரொம்ப நல்ல விஷயங்க.
சிறப்பா இருக்கும்.
ஓகே, அடுத்தது நிலவாசப்படிய வெறும் விளக்கு வைக்காம அதை நல்லா மஞ்சள் பூசி அதுக்கு பொட்டு சந்தனம் அலங்காரம் பண்ணி நிலவாசப்படியில வைக்கிறது. வெறும் விளக்கு வைக்காம வெத்தலையோ அரச மர இலையோ வச்சு நிலவாசல் படியில மட்டும். ஏன்னா நிலவாசலுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்கு. அங்கிருந்து தான் லக்ஷ்மி வந்து உள்ள வராங்க, வெளியில போறாங்க.
ஆமா.
அங்க போய் எங்க போறாங்கன்னா எந்த இடத்துக்கும் போக மாட்டாங்க, பூஜை அறைக்கு கூட போக மாட்டாங்க, சமையல் கட்டுக்கு தான் போவாங்க.